எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விதமான பலன்களையும் ஒரு விதமான ஒரு சக்திகளையும் இறைவன் அளித்திருக்கின்றார். அப்போ எல்லா நட்சத்திரமுமே நல்ல நட்சத்திரம் தான். ஆனால் அது அமையக்கூடிய கிரகங்கள் நிலையை பொறுத்து இருக்கு. இப்போ பெண்களுக்கு வந்து பொதுவாக மூல நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லோரும் பயந்துக்கிண்டு மூல நட்சத்திரமாக வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்றாங்க. ஆரம்பத்திலே சொல்லிவிட்றாங்க. அதை தீர விசாரித்து மூல நட்சத்திரம் எத்தனை பாதம், என்ன ராசி, என்ன இதில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எல்லாருக்குமேவா மாமனாரெல்லாம் போயிடுறாங்க, மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் எல்லாருக்குமே அப்படி ஆயிடுறாங்க அப்படின்னு கேட்டால் இல்லை. இது ஒரு விதமான மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லலாம். அதனால் பொதுவாக வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து ஒரு விசேஷமான சக்தி, ஞான சக்தி உடையவர்கள் என்ற அர்த்தம். என்ன, கேதுவனுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம் இல்லையா? அதனால் அவர்களுக்கு வந்து திருமணம் வந்து சற்று தள்ளி போகலாம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எல்லாருமே பார்த்தோன்னா வேண்டான்னு சொல்லக்கூடாது. இப்போ மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் மாத்திரமே அதில் வந்து பஞ்சாங்கத்தில் விதி விலக்கு, அந்த ஒரு அது மாத்திரம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கும் சில எக்ஸம்ஷன் இருக்குது, நம்ம பார்ப்போம். ஸோ மூல நட்சத்திரத்தை எடுத்தோன்னே நீங்கள் பார்த்துட்டு இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடாதீங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் 1ஆம் பாதமாக இருந்தால் மாத்திரம் ஒதுக்கி வைங்க. அதுக்குண்டான காரணங்களை சொல்கிறேன், அதுக்கும் எக்ஸம்ஷன் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு மூல நட்சத்திரம் பிறந்த பெண்கள் 1ஆம் பாதம் மாத்திரம் எடுத்து ஒதுக்கி வைங்க. அடுத்தபடியாக அந்த பெண் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருந்தால், ஞாயிற்றுக்கிழமையில் அந்த பெண் பிறந்திருந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் எல்லா பாதங்களுமே தோஷம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கும் சில பரிகாரங்கள் இருக்குது. தோஷங்கள் நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்னென்ன கிரகங்கள் எப்படி எங்கே இருந்தால் தோஷ நிவர்த்திங்கிறது இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். ஸோ மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது நீங்கள் என்னென்ன, மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஒதுக்கி வைங்க, பரவாயில்ல. 2-3 பாதங்களை இப்போதைக்கு சேர்த்துக்குங்க. அதே இது பெண் மூல நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருந்தால் எல்லா பாதங்களும் தோஷம்தான், அதையும் ஒதுக்கி வைங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம வரும். இப்போ மூல நட்சத்திரம் பொதுவாக பிறந்திருக்கு, 1ஆம் பாதத்திலே பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து சுக்கிரன் சந்திரனை பார்த்தாலும் தோஷம் வரும். அதுவும் நீங்கள் ஜாதகத்தில் பார்க்கணும். அப்படி பார்த்து அது சரியாக இருந்தால் திருமணம் பண்ணலாம், தோஷம் இல்லை.